டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஷால் அப்படின்னா சாரீஸ்லாம் வந்து ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணுற safetypin வந்து சம்டைம்ஸ் உள்ளே போய் மாட்டிக்கும். அந்த மாதிரி பண்ணுறப்போ இப்போ பின்னை வந்து எடுக்கிறப்போ அந்த டைமில் வந்து அந்த கிளாத்தும் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆன மாதிரி ஆகிடும், லைட்டாக கிழிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற இந்த சேஃப்டி பின்னுடைய கார்னரில் வந்து ஃபெவிக்விக் வச்சு நம்ம லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பாசி மணியெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுலேருந்து அறந்து போனதெல்லாம் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி லைட்டாக வந்து ஃபெவிக்விக் போட்டு நல்லா ஒட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த மணியை போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா காஞ்சி ஒட்டிக்கும். அப்படியே இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற safetypin எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கிடைக்கிற மணி எல்லாமே இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பின் பண்ணுறப்போ அந்த பின் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் லாக் ஆகாமல் இருக்கும், துணியை வந்து கிழிஞ்சு போகாமல் இருக்கும், டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நம்ம சேஃபாக யூஸ் பண்ணலாம். எந்த மாதிரி மெட்டீரியலுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.